இங்கேருந்து பாருங்க அந்த ஹோட்டல் வியூவையும் இந்த ஸ்விம்மிங் பூலையும் சூப்பராக இருக்குது. ஒரு நாள் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம். இப்போ இந்த இடத்த பாருங்க, மழை பெய்ய எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்களோட ரூமில் இப்படி தான் இருந்தது. இந்த பாலி, இந்தோனேஷியா இந்த சைட்டில் கப்புள்ஸாக வெட்டிங் பண்ணாக்கள் போனால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அப்புறம் நீங்கள் தம்பி நீங்கள் இடங்கள் மட்டும் காட்டுறீங்க, குடும்பமாக வந்து தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை நீங்கள் காட்டுறீங்களேன்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் பஸ் ஏறி கம்பளை டவுனுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்துட்டு திருப்ப நடுத்தருக்கு வந்துட்டோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நேற்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்துட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து பயணம் செய்து நாங்கள் குறிப்பாக கண்டிக்கு வந்துட்டு கண்டிலேருந்து கம்பளைக்கு வந்த நாங்கள். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டுது. ஏன்னா சரித்திரம் அது.
சம்பவம் இல்ல, சரித்திரம் அது. ஆனா இவ்வளவு தூரம் ராசாத்தி ஓடி வந்தே பெரிய சரித்திரம் தெரியும் தானே.
ம் அஞ்சூறு கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் ஓடி வந்த நாங்கள் வந்துட்டு இந்த தங்குறதுக்கு இடங்கள் பார்த்துனாங்க.
அஞ்சூறு கிலோமீட்டர்.
பார்த்துட்டு சில சில இடங்கள் வந்துட்டு அவ்வளோத்துக்கு அசௌகரியமான இடங்கள். ஸோ அந்த சட்டபூர்வமற்ற விஷயங்களும் நடக்கிற இடங்கள், அதால் நாங்கள் அங்கே தங்காமல் சரின்னு பார்க்க அவசரத்துக்கு இங்கே தங்குவோம்னு சொல்லிட்டு வந்து நாங்கள். ஸோ இது வரைக்கும் இப்படியான இடத்துல தங்கினதில்லை. நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கனவேர் கேட்குற நீங்கள் தம்பி நீங்கள் இடங்கள் மட்டும் காட்டுறீங்க, குடும்பமாக வந்து தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை நீங்கள் காட்டுறீங்களேன்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதால் நாங்களுமே வந்து உங்களை இந்த இடத்த காட்டிக்கொள்ள போகிறோம். இந்த இடத்த அப்படியே சுற்றி பாருங்க, மூச்சு வாங்குது.
ஏன் கலைக்குது?
இப்போ தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து நாங்கள் சரி உங்களுக்கு இந்த இடத்த காட்டுவோம்னு சொல்லி தான் வீடியோ ஆரம்பிக்கிறோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குன்னா கம்பளை டவுன்லேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடத்த சுற்றி நீங்கள் சுற்றி பார்க்குற இடங்கள் எல்லாமே இருக்குது. இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இந்த இடத்த பாருங்கள், இது வந்து ஹோட்டல்னு சொல்கிறதா இல்லை விழான்னு சொல்கிறதாண்டே தெரியாது. இந்த இடத்தின் பேர் நில்மலி
நில் நிர்மலா இல்ல இல்ல விழா நில்மலி.
நிர்மலா நிலா நில்மலின்னு சொல்லி ஒரு இடம் தான். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்ற இது ஹோட்டல் மாதிரி இல்லை. இப்போ என்னன்னு சொல்றது, இப்படியான வீடுகள் கட்டுறதுக்கு வந்து எனக்கு பேர் பார்த்துருப்பீங்களா? அப்படி உங்களுக்கும் வந்து ஒரு ஐடியா ஒன்று வரும்.
ம்
ஒரு வீடு வருங்காலத்துல ஹயன் கூட இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டக்கூடிய மாதிரி இருக்கலாம்.
ம் கயன் நல்லா கட்டு. கயன் இப்படி வீடு கட்டினா எங்களோட நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வீடு கட்டி நாலஞ்சு வீடு கட்டியிருப்பாங்க.
நாங்கெல்லாம் போய் சேர்ந்து குளிப்போம்.
சரி, இப்படி இங்கே பக்கம் பாருங்க, ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஒரு சின்ன ஒரு ஸ்விம்மிங் பூல் தான், நாலு அடிக்கு இருக்கு. கிட்டத்தட்ட
குடிய காலம் முடிஞ்சின உடனே உள்ளே
குளிப்போம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். சரியா நாலு அடி. இங்கால சின்ன பிள்ளைகள் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
மேல வந்து ஸ்விம்மிங் பூல் காசு போட்டுருக்காங்க. அதான்
ஓ தனியாக வந்து ரூம் காசு நீங்கள் யோசிக்கலாம், இப்படியான இடங்கள்ல நீங்கள் தங்கைகளை உங்களுக்கு ரூம் காசு மட்டும் எடுப்பீங்கன்னு சொல்லி. அப்படி இல்லை, நாங்கள் அப்படி நினச்சி தான் குளிச்ச நாங்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்திருக்கணும். அந்த பில் எல்லாமே நான் காட்டுறேன். ஸோ வந்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. இது ப்ரமோஷன் இல்லை, கனவேர் என்னட்ட கேட்குற நீங்கள் அந்த வகையில் நாங்கள் எங்கேயாவது இப்படி அருமையாக தங்குவோம் வருஷத்தில் ஒரு தடவை. ஸோ உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா நாங்கள் தங்குற இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் தான் தங்குற நாங்கள். அது வந்து இந்த குடும்பமாக வாராக்களுக்கு பிள்ளைகளோட வாராக்களுக்கு அசௌகரியமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, காட்டுறோம். இந்த இடத்த பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வெள்ளை கலரில் பெயிண்ட் அடித்து வச்சிருக்கணும். மற்றது முன்னுக்கு வந்த உடனே இங்கால ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கைகள் எல்லாம் போட்டிருக்கணும்.
இப்படி வந்து பாருங்க. மற்றது ஒரு
ஏன்னா இதில் வந்தபடியா வந்து ஒன்றுமே தெரியல எங்களுக்கு.
ஓ பகலில் தான் பார்க்குறோம். நல்ல பிரம்மாண்டமாக இருக்குன்னு தான் சொல்ல வேணும். மேலே ரூமுகள் இருக்குது, இந்தியாவில் இருக்கைகள் இருக்குது.
அமைதியான இடம்.
நல்ல அமைதியான இடம் தான். டவுன்ல இருந்து கம்பளை டவுன்ல இருந்து பக்கத்தில் இந்த கம்பளையில் வந்து இந்த அம்புலுவாவ டவரை வந்து ஏறுறதுக்கு கனவு விருப்பம். நாங்களும் இல்லாமல் ஏறி இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு வாட்டிக்கிட்டே ஏறி இருக்கிறோம். மேலே எல்லாம் அப்படி பாருங்க, அந்த மரத்தாலையை அடித்து நல்ல நல்ல நீட்டாக இருக்குது. சரி, உள்ளே போவோம். இஞ்சாலையுமே வந்துட்டு சும்மா பார்ட்டி ஹோல் மாதிரி சின்ன ஒரு குடை மாதிரி ஒன்று வச்சு அந்த இடத்துல வச்சிருக்கணும். சரி, இப்படி உள்ளே போய் காட்டுறேன். மற்றது கணக்கு ரூம் இருக்குது, மேலே பால்கனியும் இருக்குது. சரி, இப்போ உள்ளே வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கள மொழி பேசுகிற ஆக்கள் இந்த விஷயங்கள், அந்த அவை இந்த கலை சம்பந்தமான விஷயங்களை வந்து இதில் வச்சிருக்கணும். அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஒரு இடம். ஸோ உங்களை கண்ணாடி மாதிரி கண்ணாடி மேசை ஒன்று வச்சிருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த கணக்க ரூம் இருக்குது, அதால் வந்துட்டு இதில் நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இஞ்சால புஃபே எல்லாம் அடுக்கி வைப்பினோம். அந்த சைடெல்லாம் கிச்சன் இருக்குது. மற்றது இஞ்சால அந்த அவை இந்த வர்ணங்கள் தீட்டின மாதிரியான புகைப்படங்கள் எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்கணும். ஒரு ரூம் ஒன்றை நாங்கள் திறந்து காட்டுறோம். மெயின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட ரூம் தெரியும் தானே, ஒரு மூணு படிகள் இருந்தால் இப்படி இருக்க வேண்டாம், துவாய் கலட்டி போட்ட இடத்துல உடுப்பு அப்படி இருக்கும். அதனால் இந்த ரூமை நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ரூம். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கபர்ட் இருக்குது. ஸோ தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஏண்டா அங்கேருந்து வரைக்கும் லக்கேஜில் சாமான் எல்லாம் கொண்டு வருவீங்க, சுற்றி பார்க்க போய்க்குமே அதுக்கேற்ற மாதிரி போகிறதால இருக்கும். ஸோ ஒரு பெரிய டபுள் சைஸ் பெட் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக செஞ்சு வச்சுருக்கீங்க. எங்களோட ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலி மற்றது இந்த மோல்டிஸ் வழியே தெரியும் தானே, இந்த கப்புள்ஸ் வந்து ஹனிமூன் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ரூமுகள் மாதிரி தான் இருந்தது. அது வந்து இப்படி செல்ஃப் மாதிரி அடித்து அதுலேருந்து நெட்டுறாங்க. இது வந்துட்டு அப்படி ஃபுல்லாக மேலேருந்து வருது நெட். ம் மற்றது இதில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரிலாம் இதில் வச்சு தருவினம். ஸோ வேலை செய்கிற ஆட்கள் சில வேலை வெக்கேஷனுக்கு வரைக்கும் லேப்டாப்பில் வேலை செய்கிறேன்னா இந்த இடத்துல வேலை செய்யலாம். இங்கால ஒரு சின்ன சைட் பெட் இருக்குது, அதுக்குமே மொஸ்கிட்டோ நெட் இருக்குது. இங்கால ட்ரோயர் அதெல்லாம் பேசிக்காக வார விஷயங்கள் எல்லாம் வச்சுருக்கணும். டீ போடுறது அந்த திங்ஸ் எல்லாம் வைப்பினோம். இப்போ ரெண்டமாக ஒரு ரூம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால வாஷ்ரூம், முக்கியமாக வந்த ஆட்கள் வந்து பார்க்குற விஷயங்கள் வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த வாஷ்ரூம் எல்லாம் நீட்டாக இருந்தது. நாங்களுமே நல்லா வடிவாக ஃப்ரெஷ்ஷாகி குளிக்கக்கூடிய மாதிரி இருந்த ஷவர் அங்கால இருக்குது. ஸோ ஷவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டர் வசதி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த இடம் வந்துட்டு குளிர்மையான இடம், அதால் எல்லாருமே ஹீட்டர் எதிர்பார்ப்பீங்க. ஹீட்டர் எல்லா வசதியுமே இருக்குது. சரி, அடுத்தது மேலே போய் காட்டிட்டு இந்த ரூம் விலைகளையும் கேட்டுக்கொள்வோம் அவர்கிட்ட.
மற்றது நாங்கள் நிற்கிற ரூம்லேருந்து எல்லா ரூமுமே ஏசி வசதியோடு தான் இருக்குது. ஏசியும் நல்ல இதாக இருக்குது. ஏன்னா சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து லிமிட் பண்ணியிருப்பினும், இது அப்படி லிமிட் பண்ணல. சரி, அப்படியே மேலே போவோம். மேலே போய்க்கையும் பாருங்கள், இந்த இடத்துல இந்த சிகிரியா ஓவியங்கள் அப்படியான விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த டூரிஸ்ட் வந்தால் இப்படியான விஷயங்களை வாங்கிட்டு போயிடணும். இந்த தென்னை மரத்தில் செஞ்ச விஷயங்கள், தென்னம் பொச்சில் செஞ்சிருக்கணும், இப்படியான விஷயங்கள் இருக்குது. மேலே இப்போ தான் நானும் முதல் தடவை ஆவாரேன். அப்படியே இந்தியாவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாங்கள் கீழே நடந்து வந்திருந்தானே அந்த பகுதிக்குரிய மேல் தளம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இருந்து பார்க்க இந்த வியூ பாருங்க. அந்த இடத்துல தான் அப்படியே மலைகள் வருது. கம்பள டவுன் இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ அதுக்கு அங்காளி பக்கத்தில் மலையில தான் அந்த அம்புலுவாவ டவருமே இருக்குது. இப்படி மேலே இருந்து பார்த்தா ஸ்விம்மிங் பூல் சூப்பராக தெரியுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. மற்றது இந்த ஓடுகள் எல்லாம் பாருங்க எப்படி வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி. இந்த முக்கியமான சில இடங்கள்ல இப்படியான ஓடுகளை வந்து போடுவினம். அந்த ஓடுகள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, மேலேயும் ஒரு ரூமை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ மேலே உள்ள ரூமை பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு பத்து ரூம் இருக்கு போல். ப்ரைஸை நான் இந்த வீடியோ முடிவில் சொல்கிறேன். இந்த ரூம் வந்துட்டு தொண்டடாயிங் வந்த உடனே இஞ்சால அப்படியே வாஷ்ரூம் இருக்குது. ஓகே, இப்படியே பாருங்க வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஹீட்டரும் இந்த இடத்துலையும் இருக்குது. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த விஷயத்தை தான் சொன்னேன், எங்களோட ரூமில் இப்படி தான் இருந்தது. இந்த பாலி, இந்தோனேஷியா இந்த சைட்டில் கப்புள்ஸாக வெட்டிங் பண்ணாக்கள் போனால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அந்த பா அங்கே பார்த்த மாதிரி ஒரு லிவிங் ரூமில் இருக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி மேசை, இஞ்சால டீ போட்டு குடிக்கிறதுக்கான விஷயங்கள், தண்ணி போத்தல் எங்களுக்கு தந்தவை இந்த போத்தலில் இடந்தது. ஸோ இதுக்குள்ளேயுமே மினி கூல் பார் மாதிரி ஒன்று இருக்குது, ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது, சின்ன ஃப்ரிட்ஜ். ஸோ இதுக்குள்ளெல்லாம் நாங்கள் ஹோட்டலுக்கு போனால் இந்த ஹோட்டல் ரூமுகள் எல்லாம் இந்த மீம்ஸ்ல எல்லாம் பார்ப்போமே, சில விலை கூடின இதுகள் இருக்கும், இந்த ஷவர் ஜெல் அப்படியான விஷயங்கள் இருக்கும். ரூமை விட்டு போய் அள்ளி கட்டி கொண்டு போகிறது. அப்படி தான் நாங்கள் எங்களோட ரூமில் இருக்கிறத அள்ளி கட்டி கொண்டு போக போகிறோம். இந்தியாலையும் ஒரு பல்கனி வியூ, எல்லா ரூமுக்குமே அநேகம் பல்கனி வியூ இருக்குது போல். இந்தியாவில் வேறுங்க மாங்காய் இருக்குது, எட்டி பிடுங்கலான்னா எட்டி பிடுங்கினா அப்படியே விழுந்துருவோம். நல்லா இருக்குது, பிடிச்சிருந்தது. நாங்களுமே ஒரு எதிர்பாராத விதமாக தான் இந்த ரூம் எடுக்க வேண்டி வந்துட்டு. ஸோ நீங்கள் அடிக்கடி கேட்குறீங்க இன்ஸ்டாகிராமில், மற்றது வெஸ் மெ மெசேஜில், வாட்ஸ்அப்பில் எல்லாம் கால் பண்ணி கேட்குறீங்க. அந்த வகையில் தான் இந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதே மாதிரி ஒரு சீரிஸ் ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இலங்கைக்கு வரைக்குள்ள நீங்களுமே தேடி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் போகிற இடங்களில் புக்கிங் டாட் காம், அகோடா, வேறு வேறு வெப்சைட்டில், கூகுள் மேப்ஸ்லேயே நீங்கள் ஃபில்டரில் ஹோட்டல்ஸை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுலேயே காட்டும். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட விலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் இந்த இடத்தையுமே காட்டுறோம். சரி, அடுத்தது நாங்கள் அப்படியே திருப்ப அந்த ஹோலுக்கு வந்துட்டோம். இந்தியாவில் லிவிங் ஏரியாவில் இருக்கிற மாதிரி சோஃபா சிட்டி அப்படி வச்சுருக்கணும். டிவி வசதிகள் எல்லாமே இருக்குது.
அங்கால கிச்சன் இருக்குது. ஸோ கிச்சனில் நீங்கள் தேவையான விஷயங்களை ஆர்டர் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள்கிட்ட ரூம் இதுதான். எங்கள்கிட்ட ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலட்டி போட்டது போட்ட இடத்துல மற்றது உடுப்புகள் எல்லாம் அந்தந்த இடங்கள்லேயே இருக்குது. ஸோ இதில் நாங்கள் டீ ஆர்டர் பண்ணியெல்லாம் குடிச்ச நாங்கள். டீ சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்துட்டு எந்தவித விளம்பரமும் இல்லை, கனவே கேட்டுக்கொண்டதுக்கு இல்லைங்க, நாங்கள் இந்த இடங்களை காட்டிக்கொள்கிறோம். மற்றது இங்கே வந்துட்டு நீங்கள் தங்குறதா இருந்தால் ட்ரிபிள் பெட் இருக்குது தானே. ட்ரிபிள் பெட் உள்ள இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா இலங்கை மதிப்பின்படி. டபுள் பெட் இருக்குது தானே நான் மேலே காட்டினது, அது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா சொன்னவன். ஸோ இதுதான் விலை விவரங்கள் எல்லாமே. உங்களுக்கு தேவையான ஆட்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்படியே நாங்கள் போயிட்டு குளிக்க போகிறோம். குளிக்கிற விஷயங்களையும் பார்ப்போம். என்னென்னு சொன்னீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ நாங்கள் பயன்படுத்த போகிறோம். கேட்டதுக்கு இடையில அவை வந்து சொன்ன விஷயம், ஸ்விம்மிங் பூல் நாங்கள் அக்சஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு தனியாக ஒரு காசு இருக்குது. என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை வீடியோ முடிக்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் போயிட்டு குளிக்க போகிறோம். ஸ்விம்மிங் பூல் சூப்பராகவே இருக்குது, நாங்கள் காட்டியிருப்போம். ஸோ இப்போ போயிட்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் குளிப்போம். மழை பெஞ்சு விட்டுருக்கு. இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல். அப்படியே பார்த்தா இதில் இருந்துட்டு அங்கால அப்படியே வழுக்கி விழுகிற மாதிரி இருக்குது, இன்ஃபினிட்டி பூல் மாதிரி. ஓ ஓ வேண்டாம், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தியாவில் வந்து குழந்தை பிள்ளைகள் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சின்னனா இருக்குது. இந்தியாவில் அவ்வளோ ஆழமண்டி இல்லை, பரவாயில்ல. இதுலேருந்து பார்க்க அப்படியே ரோட் வியூவும் தெரியும். அதால ட்ரெயினும் போய் போய் வருது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. சரி, இப்போ அப்படியே போயிட்டு குளிப்போம்.
ஆழமா என்னதான்? ஆ அப்போ ஓகே, என்ன தாக்காது. எஸ்,
சூப்பராக இருக்கு. ஆனால் தண்ணி தான் குளிருது,
அது பரவாயில்ல.
பயங்கரமாக குளிருது. குளிரே. ஆ
எனக்கு குளிரே இல்லை.
இதுவும் ஆழம் இல்லை, இவ்வளோ. சரி வாங்க, ஏன் பார்த்து நிற்கிறீங்க? நான் குதியுங்கோ குதியுங்கோ. ஆனால் இங்கே இருந்து பாருங்க, அந்த ஹோட்டல் வியூவையும் இந்த ஸ்விம்மிங் பூலையும் சூப்பராக இருக்கு. பாய் டிஷர்ட்டை கலட்டிட்டு பாய்டா, டிஷர்ட்டை கலட்டிட்டு பாயன். ஓ திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமா பண்ற மாதிரி ஸ்விம்மிங் பூலை கண்டோன்னா எங்களுக்கு அப்படியே ஒரு குதூகலமா போயிட்டு. ஹலோ.
நல்லா இருக்குல்ல?
ஓ
ஆனால் வாங்கண்ணே, இவர் வர மாட்டார் எப்பயும்.
மழை உங்களுக்கு என்ன செய்யறா?
இந்த கீரி கீரி மலைக்குள்ள வந்துட்டு எங்களை குதிங்க குதிங்கன்னுட்டு அவர் குதிக்க மாட்டார்.
மழை பெய்ய அவங்களுக்கு என்ன செய்யறா?
அதான் வர மாட்டீங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்த கொழும்புல இந்த பெரிய ஹோட்டல் வழியே இந்த இன்ஃபினிட்டி பூல் மாதிரியான செட்டப்பில் இப்படியே முடிச்சிருக்கணும். கீழே வந்து வர பாதை இருக்கு. அப்படியே குளிச்சு கொண்டு அப்படியே பாருங்க, நாங்கள் இருக்கிற இடம் இதுதான். பாயண்டா
திரும்பியா
பாயிரண்டா பாய், சூப்பராக இருக்குது இதுல இருந்து பாருங்க. மற்றது கணக்க பேர் கணக்க பேர் கேட்குற நீங்கள் இப்படி தங்குறதுக்கான இடங்கள், மற்றது தாங்கள் சுற்றி பார்க்க வர நேரங்களில் நீங்கள் இடங்கள் மட்டும் காட்டுறீங்க, தங்குறதுக்கு ஒரு இடமும் காட்டுறீங்க. இல்லை பட்ஜெட்டில் சேஃப்டி இல்லாத இடங்கள்ல தான் நாங்கள் போகிறது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு குடும்பமாக பிள்ளைகளோட வர்றதுக்கு இப்படியான இடங்களை வந்துட்டு தொடர்ச்சியாக நாங்கள் போடுறோம். ஸோ எப்பயாவது அருமையாக தான் நாங்களும் இப்படி போய் ஸ்டே பண்ணுறோம். நாங்கள் நேற்று வந்த கலை வாகனம் ரிப்பேர், மற்றது வேற ஒரு இடத்துல போனாங்க, அங்கே வந்து சட்டவிரோத செயல்கள் நடக்கிற மாதிரியான ஒரு ரூம் இல்லை.
சூப்பரா இருக்கும் வியூ. கயனா அங்க போதான் கேட்டவர் வாங்க.
அப்போ அதால் நாங்கள் அங்கே வேண்டாம், காசு செலவானாலும் பரவாயில்லைன்னுட்டு இங்கே வந்து நாங்கள். ஸோ எங்களுக்கு வந்துட்டு உண்மையான விலையோட ஒரு கொஞ்சம் குறைச்சி தான் தந்தவ. முன்சிப்புண்ட ஒரு ஃப்ரெண்டரால் வந்து இங்கே கதைச்சவர், அதால் குறைச்சி தந்தவ. ஸோ உங்களுக்கு உண்மையான விலைகள் எல்லாமே காட்டியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையாண்டா புக் பண்ணிக்கொள்ளலாம்.
எதுல காட்டி
மற்றது இப்படியான இடங்கள்ல நாங்கள் வந்தால் மிஸ் பண்ணாமல் ஃபோட்டோ எடுப்போம். அதால் குளிச்சு முடிஞ்ச பிறகு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். இந்த இடத்துல இப்படி நின்று எடுத்தால் சூப்பராக இருக்கு.
ஒன்றும் தெரியா, கருப்பா இருக்கு.
கருப்பாக இருக்குல்ல, வடிவாக இருக்கும் பாருங்க. கொழும்புல எல்லாம் இந்த பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் இப்படியான ஸ்விம்மிங் பூல்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கிட்ட வரும். இதே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க இங்கே வாங்க ட்ரெயின் போகுது.
இங்க இங்க ரெயின்போ ரெயின்போ.
அப்போ சொன்னேன் ட்ரெயின் போகுது.
ஓஹோ
நீங்க கம்பளைக்கு ட்ரெயின்ல கூட வந்து கொள்ளலாம்.
ஓ
கம்பளைக்கு ட்ரெயின்ல வந்துட்டு கூட நீங்க இங்க வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி கடைசியாக நாங்கள் இந்த இடத்துல இருந்து குளிச்சுட்டு பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டு செக் அவுட் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த இடத்த விட்டு போகிறன்றவே கவலையாக இருக்குது. ஏன்னா இந்த ஸ்விம்மிங் பூலில் நல்ல வடிவாக ஜாலியாக குளிச்ச நாங்கள் ஒரு நாள் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம் என்றுதான் சொல்லலாம். சரி, இதில் வந்துட்டு நாங்கள் இனி வந்துட்டு நாங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி எங்கே போனாலுமே சரி இனியிலேருந்து பட்ஜெட்டில் தான் ரூம் பார்க்குறோம். நாங்கள் நேற்று எதிர்பாராத விதமாக வாகனம் வந்து இதில் ஏறி கொண்டு வரைக்க ஏற மாட்டேன்ட்டு, அதால தான் நாங்கள் வந்துட்டு கராஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அந்த அண்ணா வந்துட்டு எங்களோட வாகனத்தை எடுத்துக்கொண்டு போனவர். சரி ஒன்றுமே செய்யலான்ட்டு தான் இந்த இடத்துல புக் பண்ணாங்க. உங்களுக்கு பிரயோசனப்படும் என்பதற்காக இதை அப்படியே காணொலியாக காட்டியிருக்கிறேன். இப்போ நாங்கள் கம்பள டவுனுக்குள்ளே இன்னொரு ரூம் இருக்குது, அங்கே தான் நாங்கள் போகிறோம். அது ஒரு நாளைக்கு ஒரு நாலாயிரத்து ஐநூறுரூவா தான் பேரும் மூணு பேருக்கு. ஸோ அதுதான் எங்களோட பட்ஜெட். அப்படியே இதுலேருந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். பிரயோசனமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போகிற இடங்களில் எங்களுக்கு இப்படியான விஷயங்களை நாங்கள் பெர்மிஷன் எடுத்துட்டு கூட நாங்கள் தங்க கூட வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வாராக்களுக்கு பிரயோசனப்படும்.
நாங்கள் அந்த இடத்துல இருந்துட்டு பஸ் ஏறி கம்பளை டவுனுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். கம்பளை டவுனுக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இன்னொரு ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு நாங்கள் கராச்சிக்கு போக வேணும். அப்படி நாங்கள் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்துட்டு திருப்ப நடுத்தருக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் கம்பளையில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கம்பளையில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நாங்கள் ரூம் எடுக்கணும். மழை பெய்யுது, கடகடன்னு எங்கேயா போய் சைட்டாக ஒதுங்கிட்டு டக்குன்னு சாப்பிட்டு வருவோம். வா வா சரியா போயிட்டார் முன்னுக்கு. இதுக்கு பக்கத்துல நாங்கள் வாகனமும் விட்டது நேற்று கொண்டு, அதால இதுல எங்கேயா சாப்பிட்டுட்டு போவோம். ஸோ அம்புலுவாவ டவருக்கு நீங்க போறேன்னு சொன்னீங்க, இங்க இருந்து பஸ்ஸுலேயுமே இருக்கு. பஸ் கூட அம்புலுவாவ டவருக்கு போவோம். அம்புலுவாவ டவர் வந்து இந்த சைட்ல இருக்கு. சரி, இப்போ நாங்கள் டவுனுக்குள்ள ஒரு கடையில சாப்பிட வந்திருக்கிறோம். உள்ள போயிட்டு சாப்பிட்டுட்டு ரூம் எடுப்போம். நல்ல மழை, பேக்குக்கு முதல் ரெயின் கோட்டை போடணும். இதில் வந்துட்டு பேக்குக்குள்ள உள்ளுக்கே இதுக்கு ஒரு ரெயின் கோட் வரும், அதை எடுத்து முதல்ல போடுவோம். கண்டடாயம் நாங்கள் நினைஞ்சாலும் பரவாயில்ல, பேக் நினையக்கூடாது. இந்த ஹூக்கை வந்து இதில் கொழி விட்டா தெரியும். மழை பெய்யுது. இதுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு ரூம் உண்டு, அங்கே ஃப்ரெண்ட் மூலம் தான் அறிமுகமானது. இப்போ அங்கே அடுத்ததாக போக போகிறோம். சாப்பாடு பாருங்க, சோறு, பருப்பு கறி, இங்கே வெங்காயத்தில் ஏதோ சம்பல் மாதிரி செஞ்சிருக்கணும். இது ஈரப்பலாக்க கறி, சிக்கன் கறி எடுத்துருக்கிறோம். இப்போ இதில் சாப்பிட்டோம். மொத்தமாக மூன்று பேர் சாப்பிட்டு நாங்கள் இறைச்சி சாப்பாடு எடுத்து நாங்கள். அதே நேரத்தில் மூன்று டீ, மொத்தமாக ஆயிரத்தி எண்ணூறுரூவா வந்தது. பிறகு அந்த அண்ணாக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் அம்புலுவாவ டவர் சைடு நாங்கள் போனோம்டா அவருடைய ரூம் நேராக அங்கே போவோம், நடந்தே போகலாம், பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. லைட்டாக மழை தூருது அதான். இப்போ இந்த இடத்த பாருங்க, மழை பெய்ய எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த இடங்கள். நல்ல குளிர்மை. இந்த கண்டி, நுவரெலியா இந்த சைடுகளில் எங்களோட கரையோர பகுதிகளில் இருக்கிற எங்களுக்கு வந்தோம்னு சொன்னால் இந்த பகுதிகள் சில்லுன்னு இருக்குது. ஸோ இவைக்கு வந்து பீச், மற்றது இங்கே உள்ள ஐஸ் போட்ட மீன்களை பார்க்கல கொஞ்சம் கவலையாக இருக்கும். அவைங்கிற விஷயங்கள் கரையோரமாக இருக்கிற எங்களை பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான மீன்கள் இருக்கும், அப்படியான விஷயங்கள். எங்களுக்கு இப்படி குளிரான இடங்கள். ஸோ மாறுபட்ட இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி தான். நாங்கள் என்னதான் நினைஞ்சாலும் பேக் நினையக்கூடாது, ஃபுல்லாக அப்படியே ரெயின் கோட் போட்டாச்சு. ஸோ நீங்கள் எப்படியாவது இப்படி ட்ராவல் பண்ணிக்கல, இது வந்து தனியாக விற்கும், சிப்போட இதோட கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ரெயின் கவர் மாதிரி. ஸோ உங்களோட எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் அதுகள் எல்லாத்தையுமே நீங்கள் அதுக்குள்ளே வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓ இப்போ சரி, ஓகேண்ணா. இப்போ இதான் ரூம். இந்த இடத்துல நாங்கள் தங்க போகிறோம். ஸோ குறைவாகவும் இருக்குது, அதால் இங்கே தாங்குவோம்.
பின்னுக்கும் ஒரு கராஜ் இருக்குன்னு சொன்னவன் அங்கே வேலைகள் எல்லாம் சரி வராட்டி இங்கே கூட கொடுக்கலாம். பாப்பா இதுதான் ரூம். ஓ, மூணு பேர். ஓகே, நீட்டாக இருக்குது. இங்காலையும் பால்கனி வியூ இருக்குது போல். என்னடா இருக்கா பால்கனி? இருக்கு, சின்னனா ஒரு பால்கனி. ஸோ எங்களை மாதிரி பேக் பேக்கிங்கில் சுற்றி கொண்டு வராக்கள் அம்புலுவா வந்தீங்கன்னா இங்கே கூட சேவ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபுட் சிட்டி வரும். அடுத்ததில் ஒரு பெட்ரோல் ஷெட், பெட்ரோல் ஷெட்டால் நேராக வந்தீங்கன்னா சரி. ஓகே, இப்போ நாங்கள் கடைசியாக ரூமுக்கு வந்துட்டோம். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்ல பட்ஜெட்லேயுமே இருக்குது. மூணு பேருக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவான்றது எங்களால் அஃபோர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் கம்பளையில் வந்துட்டு இந்த அம்புலுவாவை சுற்றி பார்க்க பெடியல் தர வழியாக நீங்கள் வாரீங்கன்னாலுமே நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்தின் லொக்கேஷன் வந்து கூகுள் மேப்பில் கட்டாயம் போட்டு விட்றேன். இதில் டிஸ்பிளேலையுமே உங்களுக்கு இந்த ஹோட்டலின் பேரை போடுறேன். ஸோ இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏசி எதுவுமே தேவையில்லை, நார்மலாகவே பயங்கர குளிராக இருக்குது. அதே கீழே மேலே ரெஸ்டாரண்ட்டுகளுமே இருக்குது. இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று கீழே இருக்குது. ஸோ வந்தால் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நேரம் சரியா நாலு நாற்பத்தேழு, அஞ்சு மணி ஆகுது. நாங்கள் அப்படியே நேற்று வந்துட்டு வேன் வந்து சிக்கல் பட்டது. அதனால தான் நாங்கள் கராச்சிலேயே கொடுத்துட்டு நாங்கள் நடந்து தெரிஞ்சு மெட்ட ரூமுக்கு போயிட்டு இப்போ வேன் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். வேன் வேலைகள் போய்கொண்டிருக்குது. கிளச் பிளேட் அதுகள் இதுகள்னு சொல்லி மாற்றணும், மற்ற மற்ற வேலைகள் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் அப்டேட் வந்துட்டு ஸ்டியரிங்லேருந்து எதுவுமே மாற்ற இல்லை. ஸோ நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து வேறு, ஆனால் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிற விஷயம் வேறு. ஸோ இப்படி தான் போய்கொண்டு இருக்குது. பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பார்த்துக்கொள்ளணும்னு சொன்னால் Kajan Vlogs, அதே நேரத்தில் கஜன் வைப்ஸ் அண்டு சேனல் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தொடர்ச்சி மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இந்த ஹோட்டலில் காட்டினான். அதே மாதிரி கஜன் வைப்ஸில் வந்து வேனில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குதோ அதெல்லாம் தொடர்ச்சியாக அந்த சேனலில் வந்து கொண்டிருக்கு. ஸோ மறக்காமல் ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.